ஜென்சி கிட்ஸ்னு சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. இவங்க ஒன்று சேர்ந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுற மாதிரி நேபாளத்தில் ஒரு ப்ரொட்டஸ்ட்டை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எப்படி ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட் வெடிச்சதோ அதே மாதிரி நேபாளத்தில் இந்த ப்ரொட்டஸ்ட் வெடிச்சிருக்கு. நேபாளில் இருபத்தாறு சமூக ஊடகங்களை தடை பண்ணியிருக்காங்க. அதை எதிர்த்து தான் இந்த போராட்டம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அது மட்டும் காரணம் கிடையாது, அரசோட ஊழலை எதிர்த்து தான் இந்த போராட்டம் நடத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போராட்டக்காரர்கள் சில பேர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பார்த்ததுமே சுட்டு கொன்னுருங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதனால இது வரைக்கும் பத்தொன்பது பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு விரிவா பார்க்கலாம். ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
சமூக ஊடகங்களை ரொம்பவே மோசமாக பயன்படுத்துகிறாங்க. இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வாங்க அப்படின்னு நேபாள அரசுக்கு அந்த நாட்டோட ஹைகோர்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதுபடி எந்தெந்த சமூக ஊடகங்கள்லாம் நேபாளில் செயல்பட்டுட்டு வருதோ அதோட நிறுவனங்கள் அரசுக்கு கீழே பதிவு பண்ணணும் அப்படின்னு நேபாள அரசும் அறிவிக்குது. இதுக்காக ஏழு நாள் கால அவகாசமும் கொடுத்திருந்தாங்க. அந்த கால அவகாசம் செப்டம்பர் அஞ்சாம் தேதியோட முடிவடைஞ்சிருக்கு. அதனால அது வரைக்கும் யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே தாராளமாக செயல்படலாம். ஆனா யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணலையோ அவங்கள எல்லாத்தையுமே தடை பண்ண போறோம் அப்படின்னு நேபாள அரசு அறிவிச்சு ஒரு இருபத்தாறு சமூக ஊடகங்களையும் வந்து தடை பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், Twitter, அதாவது எக்ஸ், இதுக்கு முன்னாடி Twitter, YouTube, இந்த மாதிரி ஜென்சி ஜென்ரேஷன் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஆப்ஸ் எல்லாத்தையுமே தடை பண்ணியிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் மொபைல்லையே இருந்த இந்த ஜென்சி கிட்ஸுக்கு வந்து திடீர்னு தடை பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இந்த ஒரு போராட்டத்தையும் முன்னெடுத்திருக்காங்க. நேபாளோட தலைநகரான காமாண்டுல தான் இந்த போராட்டமும் நடந்திருக்கு. இந்த போராட்டத்துல அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்து இந்த போராட்டக்காரர்கள் நுழைய பார்த்திருக்காங்க. ஸோ அதனால கூட்டம் அதிகமாகி எல்லாரும் பார்லிமெண்ட்டை நோக்கி வரதுனால கண்ணீர் புகை குண்டு அப்புறம் தண்ணி இதெல்லாம் வீசி வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்த பார்த்திருக்காங்க. ஆனா கூட்டம் அதிகமாகி லட்சக்கணக்கான ஜென்சி கிட்ஸ் வந்து அங்க வந்து ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க அரசுக்கு எதிரான முழக்கங்களையும் வந்து போட்டுட்டு இருந்திருக்காங்க. இதனால பார்த்த உடனேயே அந்த போராட்டக்காரர்கள் வந்து சுட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேபாள ராணுவமும் வந்து ஒரு ஆர்டரையும் போட்டிருக்காங்க. அதன்படி பத்தொன்பது பேரை வந்து இதுவரைக்கும் சுட்டு கொன்னிருக்காங்க இந்த போராட்டம் பண்ணுன அந்த ஜென்சி கிட்ஸை.
அது மட்டும் இல்லாம காமாண்டுல இருந்து ஆரம்பிச்ச இந்த போராட்டம் வந்து மற்ற பகுதிகளுக்குமே பரவ ஆரம்பிச்சதுனால ஊரடங்கையும் அமல்படுத்தியிருக்காங்க. இந்த காவல்துறையோட நடவடிக்கையினால இது வரைக்கும் இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேலையும் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. எண்ணிக்கை வந்து தெரியல அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பத்தொன்பது பேர் வந்து உயிரிழந்தாங்கல்ல, அவங்க யாரு அப்படிங்கிற அடையாளமுமே இன்னும் வந்து தெரியல அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த போராட்டம் இருபத்தாறு சமூக ஊடகங்களை தடை பண்ணாங்கல்ல, அதை எதிர்த்து தான் நடந்துச்சு அப்படின்னு பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்து ஒரு சில பத்திரிகை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஆனா இது வந்து அந்த தடையை எதிர்த்து கிடையாது, அரசோட ஊழலை எதிர்த்து தான் இந்த போராட்டம் நடந்திருக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு போராட்டம் பண்ண ஒரு சில பேர் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஊழலை ஒழி, சமூக ஊடகத்தை அல்ல அப்படிங்கிற கோஷத்தையும் பதாகைகளையும் ஏந்தி தான் இந்த போராட்டத்தையும் நடத்திட்டு வராங்க. இந்த போராட்டம் நேபாள் நாடு ஃபுல்லாவே வெடிக்க ஆரம்பிச்சதுனால அந்த தடையை வந்து திரும்ப எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆலோசனை கூட்டமும் போயிட்டு இருக்கு. இந்த போராட்டம் வந்து காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்குது. சாயங்காலமே நேபாள நாட்டு பிரதமர் சர்மா ஒலி வந்து அமைச்சரவையை கூட்டி இதை பத்தி ஆலோசனை செஞ்சிருக்காரு. அப்போ இந்த பத்தொன்பது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்து யார் பொறுப்பேற்றுக்கிறது அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. இதுக்கு உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகாக்கு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த உயிரிழந்த பத்தொன்பது பேருக்குமே நானே பொறுப்பேற்று என்னோட பதவியை நான் ராஜினாமா பண்றேன், என்னோட உள்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரே பொறுப்பேற்றுன்னு இருக்காரு. அப்படி பார்த்தா இந்தியால எத்தனை அமைச்சர்கள் பதவி விலக வேண்டி இருக்குன்னு கணக்கே தெரியாத அளவுக்கு போயிட்டு இருக்கும்.
போராட்டத்துல பத்தொன்பது பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து இந்த சோசியல் மீடியா அதுக்கு விதிக்கப்பட்ட அந்த தடையை இப்போ வாபஸ் வாங்கியிருக்காங்க. இது ஜென்சி தலைமுறையோட போராட்டத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு பார்க்கப்படுது.